ஜூன் பத்து பள்ளிகள்லாம் திறக்க போகுது. இன்னும் நிறைய பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை தனியார் பள்ளிக்கூடம் தான் சேர்க்கணும், அங்கே படித்தா தான் தன்னுடைய பிள்ளை நல்ல அறிவோடு வளரும், ஆங்கில அறிவு பெருகும், டாக்டராவோ கலெக்டராவோ ஏதோ ஒன்று நாளைக்கு ஆகிடுவோம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்பி தன்னோட சொத்தை எல்லாம் விற்று நிறைய விஷயத்தை இழந்து பிள்ளைகளை தனியார் பள்ளிக்கூடங்களை படிக்க வச்சுட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களுடைய எண்ணப்படியே அந்த குழந்தைங்க படிக்கட்டும், பிரச்சனை இல்லை. பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் அந்த குழந்தைகளை நீங்கள் சிபிஎஸ்சிலையும் மெட்ரிகுலேஷன்லையும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அந்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தே இருப்பீங்க. ஆஃப்டர் டுவெல்த்து என்ன பண்ணுவீங்க? பன்னிரெண்டாம் கிளாஸுக்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகள் எந்த பள்ளிக்கூடத்தை எந்த காலேஜ் சேர்ப்பீங்க? ப்ரைவேட் காலேஜ்லையா கவர்மெண்ட் காலேஜ்லையா? நம்மளோட கா அப்போ தேர்வு வந்து கவர்மெண்ட் காலேஜாக தான் இருக்கும். அப்போ பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா பார்த்தீங்களா, அந்த பிள்ளைகளும் கவர்மெண்ட் ஸ்கூலில் காலேஜில் வந்து உட்காந்துருக்கும். நீங்கள் லட்ச லட்சமாக செலவழித்து படிக்க வச்சிங்களா, உங்கள் பிள்ளையும் அதே கவர்மெண்ட் காலேஜில் வந்து உட்காந்துருக்கும். அப்போ யார் லாபம்? எந்த பெற்றோர் சிறந்த பெற்றோர்? ஸோ லட்சங்களை செலவழித்து நீ பள்ளிக்கூடத்தை சேர்க்கறது முக்கியம் இல்லை. இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடத்தை விட அரசாங்க பள்ளிக்கூடம் நிறைய ஸ்டாண்டர்டுக்கு வந்துருச்சு. தனியார் பள்ளிக்கூடங்களில் இன்னைக்கு கல்வி கட்டணங்கிற பேரில் நிறைய கல் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஸ்கூலும் இல்லை, மேக்சிமம் ஸ்கூலில் இதை நடந்துட்டு இருக்குது. ஸோ உங்களோட பிள்ளைகளை நீங்கள் புத்திசாலித்தனமாக தனியார் பள்ளிக்கூடங்களை சேர்க்கிறத விட்டுட்டு அரசாங்க பள்ளிக்கூடத்தை சேருங்க.